அண்மை செய்தி, பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதனுக்கு பல்கலைக்கழக ஆட்சிப் பேரவை கூட்டத்தில் கடும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் சக்திவேல் இணைகிறார். சக்திவேல், வணக்கம். இது குறித்த கூடுதல் விவரம்.
வணக்கம் உமேரா. அதாவது மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள பெரியார் பல்கலைக்கழகத்தில் தற்போது ஆட்சி பேரவை குழு கூட்டம் இன்று நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் ஆட்சி பேரவை குழுவில் உள்ள சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் இந்த குழு இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர். அரசு கல்லூரி முதல்வர்கள், அரசு கல்லூரி பேராசிரியர்கள் மற்றும் தனியார் கல்லூரி முதல்வர்கள், செயலாளர்கள் என கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் இந்த ஆட்சி ஆட்சி பேரவை குழு கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இந்த ஆட்சி பேரவை குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட பெரும்பான்மையான பேராசிரியர்களும் பெரும்பான்மையான குழு உறுப்பினர்களும் தமிழ்நாடு அரசு அறிவித்த, அதாவது பணியிட நீக்கம் செய்த பரிந்துரை செய்யப்பட்ட பதிவாளரை இதுவரை பணியிடம் செய்யவில்லை ஏன் என்ற ஒரு கேள்வி எழுப்பினாங்க. குறிப்பாக பல்வேறு முறைகேடு வழக்குகள் நிரூபிக்கப்பட்டு தமிழ்நாடு அரசின் முதன்மை செயலாளர் இது வந்து கடுமையான குற்றம் நிரூபி நிரூபிக்கப்பட்டுள்ளதாக அவர் அறிக்கை தெரிவித்திருந்தும் அவரை நான்கு நாட்கள் ஆகியும் இதுவரை பணியிடம் நீக்கம் செய்யாததற்கான காரணம் என்ன என்ற கேள்வி எழுப்பினார்கள். இதற்கு பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதன் முறையான பதில் அளிக்காமல் ஆட்சி மன்ற குழுவினர் கூறுகின்ற எந்த கேள்விக்கும் தன்னால் பதில் அளிக்க முடியாது என்றும் அரசு அறிவித்ததை நான் செயல்படுத்த முடியாது என்றும் ஆணவ போக்கில் பேசியதாக கூறி தற்போது அந்த பேராசிரியர்களும் அந்த ஆட்சி மன்ற குழுவைச் சேர்ந்த ஏராளமானோர் வெளிநடப்பு செய்துள்ளனர். தற்போது வெளிநடப்பு செய்துள்ளனர். இந்த கூட்டத்திலிருந்து தற்போது வெளிநடப்பு செய்து இந்த ஆளுநர், அதாவது துணைவேந்தரின் நடவடிக்கை கடும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இதுவரை இல்லாத வகையில் பெரியார் பல்கலைக்கழகத்தில் நடைமுறை விதிமீறல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதாகவும் ஒரு அரசு பரிந்துரை செய்த பணியிட நீக்கம் செய்ய பரிந்துரை செய்த பதிவாளர் இதுவரையும் பணியிடம் செய்யவில்லை. அதே போன்று பணியை அம அமர்த்துவதில் பல்வேறு முறைகள் நடந்திருப்பதாகவும் இந்த பேரவை கூட்டத்தில் குற்றச்சாட்டப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் அந்த பேரவை கூட்டம் என்பது இந்த பேரவை கூட்டத்தில் நடைபெறும் அதே நேரத்தில் தேர்தலும் நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டிருப்பது இதுவரை பல்கலைக்கழக வரலாற்றில் நடைபெறாத ஒன்று என்றும் இதில் பல்வேறு முறைகேடு நடைபெற நடப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளதாகவும் கூறி தற்போது ஆசிரியர்களும் பேராசிரியர்களும் முதல்வர்களும் தற்போது வெளிநடப்பு செய்துள்ளனர். இந்த சம்பவம் வந்து பெரியார் பல்கலைக்கழகத்தில் மிகுந்த ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி சக்திவேல்.